அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத் அலஹில்லா ஒசலாத் ஒசலாம் இல்ல அம்மா பேக் நகத்தை வெட்டி புதைக்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளை நகம் வெட்டுவது என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணத்தாக காணப்படுகிறது நபிசுல்லாஹ் அலிஹ் வசல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை இயற்கையான சுண்ணா என்று குறிப்பிடுகிறார்கள் அந்த ஐந்து விஷயங்களிலே ஒன்றுதான் கல்முல் அவாஃபிர் நகம் வெட்டுவது என்பதாகும் நகம் பெட்டுவதை பொறுத்தவரையில் இது சுண்ணாவாக இருக்கிற அதே நேரத்தில் மனிதனுடைய சுத்தத்தை பேணக்கூடியதாகவும் காணப்படுகிறது நகங்களுக்குள் அழுக்குகள் நுழைந்து கொள்கிற அதன் மூலம் கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன அவற்றை வெட்டி சுத்தம் செய்வதன் மூலம் நம்முடைய உடலை நாம் சுத்தமாக வைத்திருப்பதற்கு அது வழிவகுக்கிறது கால் நகங்களாக இருந்தாலும் சரி கை விரல்களில் உள்ள நகங்களாக இருந்தாலும் சரி இந்த நகங்களை வெட்டிக்கொள்ள வேண்டும் இந்த நகங்களை மேக்சிமம் நாற்பது நாட்கள் வரை வெட்டாமல் இருப்பதற்கு அனுமதி இருக்கிறது ச முஸ்லீமிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸில் நாற்பது நாட்கள் வரை ஒருவர் நகம் வெட்டி கொள்ளலாம் என்ற கருத்திலே ஒரு ஹதீஸ் இடம்பெறுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் இருந்தாலும் கூட நகம் ஒரு குறிப்பிட்ட அளவை அடைகிற போது அதை வெட்டி சுத்தம் செய்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும் இதை எப்போது வெட்டி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதிலே பல்வேறு கருத்துக்கள் இமாம்கள் மத்தியிலே காணப்படுகிறது சில இமாம்கள் வெள்ளிக்கிழமைகள் வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் இன்னும் சிலர் வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுகைக்கு பிறகு வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் இன்னும் சிலர் வியாழக்கிழமை வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் இதற்கு சில ஹதீஸ்களையும் அசர்களையும் ஆதாரமாக சொல்கிறார்கள் ஆனால் எதுவுமே ஆதாரபூர்வமானவை அல்ல எல்லாமே பலவீனமானவை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் எனவே ஒருவர் அவருடைய நகம் வளர்வதை அவரால் உணர முடியும் வளர்ந்து அந்த நகம் அழுக்காக இருப்பதை அவரால் பார்க்க முடியும் எனவே அப்போது அவர் வெட்டிக்கொள்வது சிறந்தது என்பதை நாம் புரிய வேண்டும் அதே நேரத்தில் இன்றைக்கு நகத்திலே சிலர் வந்து சில ஜாகிலியத்தான நடைமுறைகளை பின்பற்றுவதையும் பார்க்க முடிகிறது எல்லா நகங்களையும் வெட்டி கொண்டு ஒரு நகத்தை வளர்ப்பது அல்லது சில நேரங்களில் பெண்கள் கூட அவர்களுடைய சில நகங்களை மிக நீளமாக வளர்த்து கொள்வது என்பது சுண்ணாவுக்கு மாற்றமானது இது பிழையான நடைமுறை இது பிற மத அல்லது ஏனைய கல்ச்சர்களை பின்பற்றுவதாக இருக்குமாக இருந்தால் அது பாவமானதாக அமையும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் இந்த நகங்களை வெட்டினால் அதை புதைக்க வேண்டுமா என்பதை பொறுத்தவரையிலையும் அறிஞர்கள் மத்தியிலே சில கருத்துக்கள் காணப்படுகின்றன ஆனால் அவர்கள் முன்வைக்கக்கூடிய எந்த செய்திகளும் ஆதாரபூர்வமானவை இல்லை என்பதனால் நகத்தை புதைக்க என்ற அவசியம் கிடையாது நகத்தை புதைக்க என்ற அவசியம் கிடையாது அடிப்படையில் எந்த ஹதீஸும் அதை புதைப்பது கடமை என்று நமக்கு சொல்லவில்லை இருந்தாலும் கூட நகம் அங்குமிங்கும் கிடக்கிற போது அது கால்களிலே படுவதற்கு குத்துவதற்கு அசிங்கமாக தோற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது எனவே அதை புதைத்து விடுவதோ அல்லது அதை டஸ்பின்னில் போட்டு விடுவதோதான் சிறந்தது சிலர் வந்து வீட்டில் அங்கும் இங்கும் வெட்டி போட்டு விடுவார்கள் அது ஒரு சுத்தத்தை அல்லது ஒழுங்கை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டுமே தவிர மார்க்கத்தில் நகத்தை புதைக்க வேண்டும் என்பதற்கு தெளிவான சகைகான எந்த ஆதாரங்களும் கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஒல்லாகுச்சால ஆலம் எமது நிகழ்ச்சிகளை யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயன்களை பார்வையிட டாக்டர் முபாரக் அகமதன் ஒபீஷியல் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்